அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இன்னொன்று வந்து கனவுகளை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க.
சொல்லுங்க. சரிம்மா.
கனவுகள் வந்து நம்ம ம மண்ணத்தோ எண்ணத்தோட பிரதிபலிப்பு தான் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு தினம் கனவுங்கிறது தத்ரூபமாக இருக்குது. எனக்கு நிறைய நாள் வந்து அந்த கனவுல நிகழ்கா நடக்கிற மாதிரியே இருக்குது.
ஆ
நாய் துரத்துற மாதிரி, இது பூனை கடிக்கிற மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்து நான் கனவுல கத்த ஆரம்பிச்சிடுறேன், அழுக ஆரம்பிச்சிடுறேன்.
ஆ சரி சரி
எழுந்திருக்கும் போது தலைவலியோடு தான் எழுந்திருப்பேன்.
சரி.
இதெல்லாம் வந்து எண்ணங்கள் பிரதிபலிப்புன்னு தெரியுது. இருந்தாலும் நம்ம படுக்கும் போது நினச்சின்னு இருக்கேன், ஆ மறக்க முடியல.
மறக்க முடியும் மறக்க முடியல. ஆனால் பத்துனுக்கும் போது கனவு வந்தது, பூனை கடிச்சது, நாய் கடிச்சது, எலி கடிச்சது.
ஆ ஆஹா ஆமாம்.
மூச்சுக்கும் போது வந்து கடிச்சுதா? கடிக்கல. அப்போ கனவுன்றது ஒரு பொய், நம்ம மன பிரம்மை, நம்ம மனத்துக்குள்ள ஏற்பட்ட எண்ணங்கள் காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா?
ம் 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 நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஏற்கனவே இதை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம். ஏன்னா மைண்டில் வந்து எண்ணம் கருத்து ரெண்டு இருக்குது.
நானும் ம் ம் ம்
ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ரெண்டு வகையில் செயல்படுது.
ம்
எண்ணம்ன்றது ஒரு நாளைக்கு ஒரு கோடி எண்ணம் மனுஷனுக்கு உதயமாகுது.
ஆமாம்
நேற்று சாப்பிட்டது என்ன பண்ணால் இன்னைக்கு தெரியாது இல்லையா?
ஆமாம்.
அப்போ அது எண்ணத்தோடு போயிடுச்சு, கலைஞ்சு போயிடும் எண்ணம்ன்றது.
ம் ம் ம்
கருத்துன்றது கலையாதது, அது மூளையில் பதிவாகும். அந்த பதிவுகள் தான் கனவுகளாக நமக்கு திரும்பி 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 நம்ம அந்த நம்ம வாழ்க்கையில் பிறந்து வளர்ந்து அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்திருக்காது, பார்த்துருக்க மாட்டோம்.
ம் ஆமாம்.
ஆனால் கனவுல அது வரும். இது கனவுன்றது ஒரு பிறவி இது மட்டும் வர்றதில்லை, பல பிறவி இதுவும் வர்றது இல்லை.
ம்
இது எதனால் வருது? அந்த பதிவுகள் ஆகிக்குது பாரு, அந்த பதிவுகளால் வருது. இந்த பாடம் வாங்குறவனுக்கு கனவே வராது. அதான் வித்தியாசம் இதுக்கும் மற்றவனுக்கும்.
ம். சரி சாமி, இப்போ வந்து இறந்து போனால் அந்த பதினாறு நாள் பதி பதி பன்னெண்டு நாள் வந்து இங்கே தான் இருக்குது அந்த ஆன்மா. அதுக்கப்புறம் வந்து மேலே போனோடனே அவங்களோட பாவ புண்ணியத்துக்கு அப்புறம் மறுஜென்மம் எடுக்குதுங்கிறாங்க.
மேலெல்லாம் போகாது. அது மேலே போக வழி தெரிஞ்சுக்கினா தானே மேலே போகிறதுக்கு.
ஆ, அதான் அது கருட புராணத்தில் அப்படி சொல்கிறாங்களே சாமி.
நம்ம ஓ உட கருட புராணத்தில் சொல்லிடுவோம் மனுஷனை நல்வழிப்படுத்துறதுக்கு.
ஓ.
கருட புராணத்தில் மனுஷனை நல்வழிப்படுத்துறதுக்கு சொல்லியிருக்கிறானே தவிர மனுஷன் அதுபடி போனால் தானம்மா போகிறதுக்கு.
ஆ ஆ ஆ அதுதான்.
போனால் போகலாம், போக முடியலையே. இவன் உடல் மேலே ஆசையும் ப பணத்து மேலேயும் ம ஜனங்க மேலேயும் பற்று வச்சு திரியிறன்னு கடவுள் மேலே எங்கேருந்து வரும்? எப்போ ஒரு முறை போய் எங்கேயும் வேலை இல்லைன்னா கோயிலுக்கு போய் சாமி எங்கேயும் பொழப்பு இல்லை சாமி, நாளைக்கு என்ன எனக்கு பொழப்புக்கு வழி பண்ணணுவான்.
ம் ம்
இல்லை ரொம்ப பணக்காரனாக இருந்தால் அவனுக்கு போகவே நேரம் இருக்காது. கோயிலுக்கு போகிற நேரம்லாம் பிஸியாக வியாபாரம் நடக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு வயல் கிடச்சா ஐயா இவ்வளோ சம்பாரிச்சு வச்சுக்கிறேன் இதை பாதுகாக்கணும் அப்படின்னு அவன் சாமி கும்பிடுவான். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் மீடியாவில் கேட்டேன், ஓ அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு இல்லாதவன் கோயிலுக்கு போகிறான், கோடி கோடியாக கடவுளையே வாங்கக்கூடிய அளவு பணத்தை வச்சுக்கிறான், அவனும் கோயிலுக்கு போகிறான். இவன் என்ன கேட்டான் அவன் என்ன கேட்டான் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா அவன் கேட்டான் அடுத்த வேலைக்கு சோறு கிடைக்கணும்னு கோவிலுக்கு போனான். இவன் போனா என்ன இருக்கிறத பாதுகாக்கணும்னு போனானே தவிர ரெண்டு பேருமே கடவுளை கும்பிட போகல இல்லையா?
ஓ. ஆமாம்.
கடவுளை கும்பிட போனோம். கடவுளாண்ட போனால் கண் மூடி நிற்கணுமே தவிர வே பிஸ்னஸ் கடையில் போய் கேட்குற மாதிரி கேட்டுன்னு கூடாது.
ம்
ஆனால் இன்னைக்கு மனுஷன் என்ன பண்ணிட்டான், கோயிலுக்கு போனான்னா சாமி கிட்ட அரை மணி நேரம் பேசுகிறான்.
ம்.
ஆனால் சாமிக்கு காதே கிடையாது. அப்புறம் இவன் சொன்னது எங்கேருந்து கேட்கும் இல்லையா?
தனக்கே சொல்லிக்கிறான்.
ஆ இவனுக்கே இவன் ஆறுதல் படுத்திக்கிறதுக்கு இவன் சொல்லிக்கிறது சாமி செய்கிற மாதிரியோ சாமி கிட்ட சொல்லிட்ட மாதிரியோ இவனா ஒரு பிரம்மையை கற்பனையை உண்டாக்கிறானே தவிர இதில் எந்த வித நிஜமும் இல்லைம்மா.
தனக்கே. ம். கற்பனை. ம் ம்.
உன் விதி என்னவோ அது உன் முடிவு.
சரி சாமி, எனக்கு
அதை மீறி உலகத்தில் எதுவுமே நடக்காது, எந்த மனிதனுக்கும் நடக்காது.
ம் இன்னுமே கேள்வி கேட்கவே எதுவும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்துருக்கீங்க. உங்களோட ஒவ்வொரு வீடியோ பார்க்கவும் எல்லாமே உணர முடியுது. என்னால் எல்லாம் உணர முடியுது. எல்லாம் ச சொன்னது எல்லாமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் சரியாக இருக்குது. ஆனால் அதை புரிஞ்சு அந்த நிலையில போகிறதுக்கு தான் மனப்பக்குவம் வேணும்.
அதை தான் பக்குவப்படாது.
பக்குவம் படணும்.
ஏன்னா மனமாகப்பட்டது அது ரெண்டு இடத்துல தெரியும். அது ஒன்று உள்ளே சுற்றி கற்பனையை உண்டாக்கிக்கின்னு இருக்கும், இல்லை வெளியே போய் சுற்றிட்டு வந்துடும்.
ம் ம் ம்
இருக்கிற எண்ணத்தெல்லாம் ஊரில் இருக்கிற எண்ணத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சிடும்.
ம்.
அந்த வெளியே இருக்கிற எண்ணமெல்லாம் நமக்கு உதயமாகும். இல்லை உள்ளவே இந்த கற்பனை பண்ண எண்ணங்கள்லாம் கனவாக வந்துடும். இது ரெண்டு விதத்தில். ஆனால் இதை ஒரு விதத்தில் நீ எங்கேயும் வெளியவும் போவேனா, நீ எதையும் நினைக்க வேணா, சும்மா உட்காந்துக்கிறன்றது தான் இந்த வேலை.
சும்மா இருப்பதே சுகம். நான் வந்து பிராமண வகுப்பை சேர்ந்தேன்.
சோகம். சரி சரி
இப்போது இறந்தவங்களுக்கெல்லாம் வந்து கர்மம் இந்த வருஷமான திவசம் பண்ணணும், அது பண்ணலைன்னா வர வளர வரக்கூடிய சந்ததிகளாக பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி சரி
இப்போ அந்த திவசம் பண்ணுறது போது அது ஒரு வியாபாரமாக தான் இருக்குது.
சரி
ஆஹ் அவங்களுக்கு தட்சிணை கொடுக்கறது, பிராமணனுக்கு தட்சிணை கொடுக்கறது எல்லாம் வந்து வ- இருக்கவங்களுக்கு செய்ய முடியுது. இல்லாதவங்க என்ன பண்ணுறது சாமி?
இல்லாதவங்க கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
எது வந்து அந்த இல்லாதவங்க வந்து எது செஞ்சால் அவங்கள போய் சேரும்?
செத்தவங்களுக்கு நீ திவசம் கொடுக்கறதால போய் சேராதம்மா.
ம்.
இந்து மத சமுதாயத்தைப்படி செத்தவன் மறுபிறப்பு உண்டு.
ம்.
இப்போ முஸ்லீமில் வந்து மறுபிறப்பு இல்லைன்னுவாங்க, கிறிஸ்தவனில் மறுபிறப்பு இல்லைன்னுவாங்க.
ம்.
இந்து மதத்தில் மறுபிறப்பு உண்டு.
ம். ம்.
மறுபிறப்பு எது வரைக்கும் கா எடுக்காமல் இருக்கும்? அது ஒரு காரியம் பண்ணுற பதினாறு நாள் வரைக்கும் தான் எடுக்காமல் இருக்கும்.
ம்.
அது வரைக்கும் தான் அந்த நினைவுகள் உன் வீட்டையே சுத்தம், உன்னை உன்னுடைய எண்ணத்திலேயே இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அது தானாக மறந்து இப்போ ஒரு வீடு, ஒரு தெருவில் நம்ம வீட்டில் வாடகை இருந்தோம்.
ம்.
அந்த தெரு பக்கம் போகும்போதெல்லாம் நம்ம இருந்த வீடு நினைப்புக்கு வருது இல்லை.
ஆமாம்.
அதே மாதிரி நான் அது ஒரு வீட்டில் கொடுத்துன்னு இருந்தது இல்லை ஆன்மா, அப்போ அது வெளியே போச்சு.
ஆமாம். ஆ.
அந்த நினைப்பு அந்த பதினாறு நாளைக்கு வரும்.
ம். ம்.
அந்த பதினாறாவது நாள் கழிச்ச உடனே, ஏன்னா உடல் இல்லாத உயிர் எங்காது, உயிர் இல்லாத உடல் எங்காது, அப்போ அது வேறு உடல் எடுத்துக்கும்.
ம். ம்.
இப்போ எங்கள் அம்மா இருந்தாங்க, எங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க.
ஆ. ம்.
எங்கள் அம்மா செத்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ம்.
இந்த இருபத்தஞ்சி வருஷமாக நான் திவசம் பண்ணின்னுக்கிறேன், அவங்க இறந்த நாளில் பண்ணுறேன்.
ஆ. ஆ, சரி.
ஆனால் எனக்கு தெரியும், எங்கள் அம்மா பிறந்து எங்கேயோ காலேஜில் படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிக்கினாங்க, அவங்க குழந்தை குட்டியோடு தாங்கிறாங்க.
ஆ.
ஆனால் நான் திவசம் பண்ணின்னுக்கிறேன்.
ஆ.
அது ஏன் பண்ணுறேன்னா எங்கள் அம்மாவுக்கு பண்ணல, எனக்கு பண்ணிக்கிறேன்.
ஓ.
இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவுக்கு செய்யும் போது தான் என் பிள்ளைங்க அதை பார்க்குது.
ஓ.
ஓ, பாட்டிக்கு அப்பா இப்படி செய்தார், அப்பாவுக்கு இப்படி நம்ம செய்யணும்னு வழிகாட்டுறதுக்கு தான் இதை செய்கிறோமே தவிர செத்தவங்களுக்கு ஒரு பயனும் இல்லைம்மா.
ம்.
இது ஏன் நான் செய்கிறேன், எல்லாம் தெரிஞ்சும் நான் எதுக்காக செய்கிறேன்னு சொன்னால், அந்த நாள் எம் தவசம் காரியம் அப்படின்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் செத்த உடனே இந்த இந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க ஒருத்தன் கூட நினைக்க போகிறதே கிடையாது.
ம். ஓ.
நினைப்பானா?
ம்ஹும்.
அம்மா நினைப்பானா?
அன்னைக்கு அந்த நாளே நான் மறந்துடுறாங்க நிறைய பேர்.
கண்ணெதிர் இருந்தாவே மதிக்க மாட்டேன்றான். கண்ணெதிர் இருந்தாவே மதிக்க மாட்டேன்றாம்மா.
ஆ.
அவங்க மறைஞ்சு போனவங்கள நினைப்பானா?
ஆ.
நினைக்கவே மாட்டான். ஆனால் இந்த இந்த மாதிரி நாட்கள் வச்சிருக்குது.
ம்.
எதுக்காகனா அந்த நாளாவது நீ பெற்றவங்களை நினைடாமா உன் மனசில் அப்படின்றதுக்காக தான் இந்த தவசம் காரியங்கள் இதெல்லாம் வச்சிருக்குது.
ம். ம். ம்.
இந்த காரியம் எல்லாம் தெரிஞ்சு இவங்க இல்லை மறுபிறப்பு எடுத்துட்டாங்கன்னு நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னா, அந்த நாள் ஒரு ஐம்பது பேருக்கு என்னால் சோறு போட முடியுது.
ம். ம்.
அப்போ ஐம்பது பேருனுடைய உடல்லையும் இறைவன் வாழறான்.
ம்.
அந்த ஐம்பது பேர் இறைவனுக்கு நான் தானம் பண்ணுறேன்னு பண்ணின்னுக்கிறேன். இது வரைக்கும் இருபத்தஞ்சி வருஷமாகவும் பண்ணின்னுக்கிறேன்.
ம்.
ஏன்னா தானம் பண்ணுறது, இந்த காரியம் பண்ணுறது தவறு இல்லை. நம்ம பின்னாடி வர சந்ததிங்க நமக்கு வ வழிபடணும்னா இதெல்லாம் வழி நல்வழிப்படுத்துறதுக்கு தான்.
ம். ம்.
ஆனால் அதுக்குன்னுட்டு ஐயரை கூட்டுன்னு வந்து ஒரு ஐயாயிரம் கொடுத்துட்டு சாப்பாடு செலவு ஒரு பதினாயிரம் பத்தாயிரம் வச்சுட்டு இல்லாத கடன் வாங்கி பண்ணிட்டு அவதிப்படக்கூடாது, பண்ணக்கூடாது.
ம். ஆ. ஆ. ம். அதுதான் அதுதான் கேட்குறேன். கடன் வாங்கி பண்ணுறது ஸ்லாகிக்கம்.
பண்ணக்கூடாது. ஊன் ஏன்னா ஐயர் வந்து ஒன்றும் சொல்லி உங்கள் அம்மா கிட்ட போக போகிறதில்ல, உங்கள் அப்பா கிட்ட போக போகிறதில்ல. நீ மனசில் நினைக்கிற தெரியுமா, அந்த நினைவு தான் அவங்களாண்ட போகும். அதனால் ஐயரையும் கூப்பிடாத, தைரியம் கூப்பிடாத. நீ உன் சக்திக்கு என்னவோ அதை செய், அதுவே மன நிறைவு கொடுக்கும். கடவுளை ஐயர் கா கோயிலில் சொல்கிறாருன்னா ஐயர் வந்து அவர் சொன்னோன்னு உன் கூட வர்றாரு கிடையாது. மனசு கடவுளுன்றது உன் மனசுக்குள்ளே தாங்குது. உன் மனம் ஏதோ நினைக்குதோ அதுவோ அது ஆக போகுது. அதனால் மற்றவங்க சொல்கிறதால அது ஆகாது. அதனால் உன் சக்திக்கு என்னவோ அதை செய், அது தப்பு இல்லை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.